வாங்க இன்றைக்கி இடியாப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீட்டில் அரைச்ச இடியாப்பம் மாவு தான். 1 கிலோ வந்து இட்லி அரிசியும் 1 கிலோ வந்து பச்சை அரிசியும் சேர்த்து தான் அந்த இடியாப்ப மாவை வந்து அரைச்சி வச்சுக்கிறது. இப்போ இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா நான் 3 கப் வந்து இடியாப்ப மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து மாவை வந்து வறுக்கவோ எதுவும் செய்ய வேணாம். ஜஸ்ட் சலிச்சு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த இடியாப்ப மாவுக்கு வந்து தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் நம்ம எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே மெஷர்மெண்ட்டில் தண்ணி சேர்க்கணும். அது தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கணும். நல்லா இந்த மாதிரி தலப்புலன்னு கொதிச்சு அதுக்கப்புறமா தண்ணியை ஆஃப் பண்ணணும். அந்த மாதிரி எடுக்கிற தண்ணி வந்து 1 கப் மாவுக்கு 1 கப் அதே அளவில் வந்து ஒரு கப் வந்து தண்ணியை வந்து சுடு தண்ணி நல்லா கொதித்து தண்ணியாக வந்து சேர்க்கணும். கொஞ்சம் தண்ணி லைட்டாக சூடாவோ பச்சை தண்ணியோ அந்த மாதிரி சேர்த்தா இடியாப்பம் வந்து பிழியும் போது வந்து நல்லா ஸ்கிரிப்பாக வராது. உங்களுக்கு அந்த சப்புன்னு போயிடும். மாவு வந்து பிணையும் போதே உங்களுக்கு தெரியும் சப்புன்னு வந்துடும். ஒரு மாதிரி நீர்த்த மாதிரி இருக்கும் மாவு. அதனால நல்லா கொதிக்கணும். அந்த கொதிச்ச தண்ணியை கரெக்டாக நீங்கள் வந்து 1 கப் மாவுக்கு 1 கப் சுடு தண்ணி சேர்த்திங்கனாவே, சேர்த்து மிக்ஸ் பண்ணாவே போதும், கரெக்டாக வரும். ஸோ ரொம்ப ஈஸி இடியாப்பம் செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் கண்ணை மூடிட்டு செஞ்சிடலாம். 1 கப் மாவுக்கு அதே கப்பில் எதில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி சேர்த்து கடகடன்னு மிக்ஸ் பண்ணி நம்ம இடியாப்பம் செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து 3 கப் வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேன். தண்ணி நல்லா சூடாக இருக்கனால நம்ம கை வச்சு வந்து பிணைய முடியாது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு துடுப்பு வச்சு நல்லா பின்பக்கமாக நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் மாவை வந்து அப்படியே அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் நேரம் அந்த சூடு போகிற அளவுக்கு வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து கை வச்சு பிணைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஆறிடுச்சு. நம்ம கை வச்சு பிணையிற அளவுக்கு வந்து மாவு வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம புளியக்கூடிய இந்த இடியாப்ப உருள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் தடவிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தடவினீங்கன்னா வந்து மாவு வந்து கட்டையில் ரொம்ப ஒட்டாது. அதனால் சுற்றி வந்து தேங்காய் எண்ணெய் வந்து தடவிக்கலாம். அதே மாதிரி மாவுலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். மாவுலையும் தேங்காய் எண்ணெய் விட்டு பிணையும் போது மாவு கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றி தான் செய்ய போகிறோம். அதனால தேங்காய் எண்ணெய் ஊற்றும் போது நல்லா வாசமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி மாவை வந்து நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு தடவை லாஸ்ட்டாக வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து மாவு நல்லா ஸ்மூத்தாக வந்து பிணைஞ்சு எடுத்துக்கலாம்.
நீங்கள் எந்த பாத்திரத்தில் வந்து இடியாப்பம் புளிய போகிறீங்களோ அது தண்ணி ஊற்றி சூடாக்கிருங்க. அது கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. மாவை வந்து திறந்து வைக்காதீங்க. ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா மூடி வச்சுருங்க. அப்போ தான் மேல் மாவு வந்து காயாமல் இருக்கும். நம்ம தேவைப்படும் போது இந்த மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்து நம்ம உரலில் வச்சு பிழிய வேண்டியதான். தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நம்ம பிழிஞ்சு பிழிஞ்சு வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மாவு உரலில் வச்சு பிழிய ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டீமரில் தான் வந்து யூஸ் பண்ணி பிழியிறேன். இது வந்துட்டு இந்த ஸ்டீமரில் செய்கிற போது பார்த்திங்கன்னா நமக்கு இடியாப்பம் பிழியறதுக்கு ரொம்ப பாத்திரம் ஆகாது. ஒரே இதில் பார்த்திங்கன்னா நிறையவே நம்ம பிழிஞ்சு வச்சிடலாம். ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு வேலை. நிறைய இடியாப்பமும் பிழிஞ்சு ஒரே தட்டில் வைக்கிறனால நம்மளுக்கு அதிகமாக பாத்திரம் சேராது. ஒரே தட்டில் நம்ம கழுவுறதும் ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் பெரும்பாலும் நான் வந்து இந்த ஸ்டீமர் தான் யூஸ் பண்ணுறது இடியாப்பம் பிழியறதுக்கு. 1 ஆர் 2 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த இடியாப்பம் வந்து வெந்துடும். ஏன்னா நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு நம்ம வைக்கும் போது. ஸோ வந்து அது சீக்கிரம் ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் ஆவியில் வச்சு இது பண்ணாதீங்க. அப்படி இடியாப்பம் வந்து ஒரு மாதிரி அமுங்கின மாதிரி போயிடும். அதனால ரொம்ப நீர் விட்ட மாதிரி போயிடும். எடுத்தோடனே சூடோடு இந்த மாதிரி ஒன்று நீங்கள் கவுக்க வேணாம். கொஞ்சம் நேரம் எடுத்து வெளில வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அந்த ஆவிலாம் போனதுக்கப்புறமா எடுங்க. எடுத்துட்டு நீங்கள் ஹாட் பாக்ஸில் வச்சுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு இடியாப்பம். வந்து நம்ம புழுங்கலரிசி பச்சரிசி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இடியாப்பம் சூப்பராக வரும். இடியாப்பம் புளியறது ரொம்ப கஷ்டமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வந்து இடியாப்பம் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததையும் புளிஞ்சு வச்சுட்டேன். இந்த இடியாப்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தேங்காய் பால் தான் செஞ்சிருந்தேன். தேங்காய் பாலுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயை வந்து திருவி அதில் வந்து தண்ணி சேர்த்து நம்ம மிக்சியில் அரைச்சி நம்ம வடிகட்டணும். ஃப்ரெஷ் பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வெத வெதப்பான சுடு தண்ணியாக இருந்தாலும் ஓகே தான். சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். நான் வந்து ஒரு 2 தடவை தண்ணி சேர்த்து அரைச்சி வடிகட்டிங்கன்னா எல்லா பாலுமே வந்துடும் உங்களுக்கு. இப்போ தேங்காய் பால் கூட வாசனைக்காக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சுவைக்காக வந்து சர்க்கரை நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை அது மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துருக்கேன். பச்சை கற்பூரத்துக்கு நிறைய ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவுங்களுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நம்ம வயிற்று புண்ணை வந்து ஆற்றக்கூடியது. அது இல்லாமல் நல்ல பசியை தூண்டும். தேங்காய் பால் சேர்த்து நம்ம இடியாப்பம் சாப்பிடும்போது நல்ல பசியை தூண்டும். அதுக்காக வந்து கொஞ்சம் இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றுக்கு கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால தேங்காய் பால் கூட சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் பால் இடியாப்பம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பசியை தூண்டக்கூடியது. அதனால நம்ம ஃபீவர் டைம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் பால் இடியாப்பம்லாம் எடுத்து சாப்பிட்றது. இது நல்ல ஒரு தெய்வீக மனத்தோடு சூப்பராக இருக்கும் இந்த தேங்காய் பால். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ இடியாப்பம் ரெடி ஆயிருச்சு. தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட வேண்டியதான். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ரெசிபிஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.